எங்க ஊர்ல சொல்லுவான் சார், போறவங்க நான் காதால கேட்டிருக்கேன், ஏய் தலைகால் தெரியாம ஆடாத, ஒழுங்கா இரு. அது என்ன தலைகால் தெரியாம ஆடுறது? அதுல எவ்வளவு பெரிய படிப்பு இருக்கு, அனுபவ படிப்பு முத்திரை இருக்கு தெரியுமா? ஏன் மகாபாரதத்தில் சொல்லப்பட்ட மிகப்பெரிய மகத்துவமான உண்மை அந்த ஒரு சின்ன வார்த்தையில் இருக்குய்யா. வருகிற பாரத போரில் நாங்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக துவாரகையில் இருக்கக்கூடிய கண்ணபெருமானை துணைக்கு அழைப்பதற்கு அர்ஜுனன் வருகிறான். அவன் நேரா வந்து அவருடைய படுத்துக் கொண்டிருந்த கட்டில பாதத்தில் உட்கார்ந்தான், கால் பக்கம் உட்கார்ந்தான். செல்வச் செருக்கு மிக்க துரியோதனன் அவரை படைத்துணைக்கு அழைக்க வந்த போது தலை பக்கம் உட்கார்ந்தான். நம்ம இயல்பா எங்க பார்ப்போம் எழுந்த உடனே? அப்படி எழுந்த உடனே கால் பக்கம் பார்த்தாரு. அவர் ஏற்கனவே தூங்கல, அவரு போய் தூக்கம், அது சும்மா தூங்குற மாதிரி நடிக்கிறாரு. எழுந்து பார்த்தார், பா பாதத்தும் பக்கத்துல கால் பக்கம் அர்ஜுன் உட்கார்ந்தான். அர்ஜுனா, என்ன நோக்கமா காலையில வந்திருக்கிற? வருகிற பாரத யுத்தத்தில் நாங்கள் வெற்றி பெறுவதற்கு எங்களுக்கு நீ துணையாக வர வேண்டும். ஓம் அப்படின்னாரு, முடிச்சிட்டாரு. திரும்பினார் துரியோதன. துரியோதனா, நீ வந்த நோக்கம் உங்களை தான் கூப்பிடலான்னு வந்த, நீங்க அவனுக்கு உறுதி கொடுத்துட்டீங்க. இப்போ நீ உங்களுடைய படைகளை எல்லாம் எனக்கு கொடு. கண்ணா, உன்னுடைய படைகளை எனக்கு கொடு. படைத்தவனை அர்ஜுனன் கேட்டான், படைகளை துரியோதனன் கேட்டான். அவன் ஆணவத்தால தலைப்பக்கம் உட்கார்ந்தான், தோற்று போயிட்டான், அழிஞ்சிட்டான். கால் பக்கம் உட்கார்ந்தவன் கருணையோடு பாண்டவர்கள் ஜெயித்தார்கள். அதனால்தான் தலைகால் தெரியாத ஆடாத.